ஒன்று கூடிட்டாங்கயா, ஒன்று கூடிட்டாங்கயா, சரியான நேரம் பார்த்து ஒன்று கூடிட்டாங்கயா. இப்படி வந்து அமெரிக்கா புலம்புற மாதிரி தான் இவ்வளவு நாள் நம்ம இந்தியா தான் அமெரிக்காவை எதிர்த்து பேசிட்டு இருந்தோம். இப்போ நம்ம இந்தியாவுக்காண்டி ரஷ்யா களமிறங்கி அமெரிக்காவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தெரியும், சும்மா சும்மா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்குது வாங்குதுன்னு சொல்லி இதை பத்தியே தான் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ரஷ்யா வந்து அமெரிக்காவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. ரஷ்யாவோட ஸ்போக்ஸ் பர்சனான டெமிட்ரி பெஸ்கோவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா ஒரு பெரிய த்ரெட்டை வந்து எங்களோட ட்ரேட் பார்ட்னர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க, இது வந்து பெரிய தவறு. அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எங்களோட ட்ரேட் பார்ட்னர்ஸை ப்ரெஷர் பண்ணி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி எங்கள் கூட ட்ரேட் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இல்லீகல், இதை ஏற்றுக்கவே முடியாது. எல்லா இறையாண்மை கொண்ட நாடுக்கும் எந்த நாடு கூட வேணா ட்ரேட் டைஸ் வச்சுக்கலாம், எந்த நாடு கூட வேணா வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படின்ற உரிமை வந்து இருக்கு. இந்த உரிமையை கெடுக்கிறதுக்கு அமெரிக்கா யாரு? எதுக்கு தேவையில்லாம எங்களோட ட்ரேட் பார்ட்னர்ஸ் மேல ப்ரெஷரை வந்து போடுறாங்க? நாங்கள் யாரு கூட வேணா ட்ரேட் டைஸை வந்து வச்சுக்குவோம், இதுல அமெரிக்காவுக்கு தலையிடுறதுக்கு எந்த அருகதையுமே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ரஷ்யாவோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நீங்கள் என்னமோ நினச்சிங்க India Russia ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கணும், இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் India Russia உறவுகளை பிரிக்கவே முடியாது. இதில் நாங்கள் உங்களுக்கு நன்றி தான்ப்பா சொல்லியாகணும். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் கூட India Russia உறவுகள் இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங் ஆகாது. ஆனால் நீங்கள் சும்மா சும்மா India Russia கிட்ட இருந்து அதை வாங்கக்கூடாது இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி India Russia ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கணும் பிரிக்கணும்னு சொல்லி India Russia ரிலேஷன்ஷிப்பை பயங்கர ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால இந்த அளவுக்கு India Russia ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் மூலமா நம்ம இந்தியாவும் சரி ரஷ்யாவும் சரி அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கிளீனாக உணர்த்திருக்கோங்க. நீங்க என்ன வேணா இந்தியா மேல ப்ரெஷர் போடுங்க, எங்களோட ரிலேஷன்ஷிப்பை மாற்றவே முடியாது, எங்களோட ட்ரேட் டைஸ் எப்பவும் போல இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம இந்தியாவும் அமெரிக்கா மிரட்டுறாங்கப்பா, ஐயோப்பா பயமா இருக்கு, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து விலகிக்குவோம் அப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் மிரட்டுறீங்களா, அப்பதான் நாங்கள் இன்னும் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கூட இப்போ இணக்கமாக செயல்பட்டுட்டு இருக்கோங்க. ஏன்னா நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போயிருக்காரு.
அங்கே போய் வந்து முக்கியமான மீட்டிங்கெல்லாம் வந்து அவர் அட்டன் பண்ண போகிறாரு. அதில் வந்து இப்போ அமெரிக்கா இந்தியா மேலே டேரிஃப் வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போக போகிறாராம். ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, என்னதான் அமெரிக்கா இந்தியா மேலே ப்ரெஷர் போட்டாலும் India Russia கிட்ட இருந்து ரிலேஷன்ஷிப்பை எந்த விதத்துலையும் மாற்றிக்கவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி India Russia உறவுகள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்திருக்கும். உங்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் நாங்கள் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மரியாதையாக நடந்துக்கணும். நீங்கள் மரியாதையாக இருந்தீங்க அப்படின்னா ரஷ்யா கூட எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பை உங்கள் கூட மெயின்டைன் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் இஷ்டத்துக்கு எங்கள் மேலே ப்ரெஷர் போட்டு உங்களோட மரியாதையை நீங்களாக கெடுத்துக்காதீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப சிரமப்படுவீங்க அப்படின்னு தான் நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்தில் வந்து உணர்த்திருக்காங்க. இதுக்கப்புறமாவது அமெரிக்கா தெளிவாக இந்தியாவை ஹேண்டில் பண்ணால் பரவாயில்ல, அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கிட்ட வேலையை காட்டுற மாதிரி இந்தியா கிட்ட வேலையை காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அமெரிக்கா தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.